வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான திரு எஸ் எஸ் பாலாஜி அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாளைக்கு தேர்தல். இன்னைக்கு பாத்தீங்கன்னா வாக்குப்பதிவு இயந்திரம் சரியாக இருக்கிறதா என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. பல கேள்விகள், அதுல குறிப்பா ஒரு கேள்வி கேட்கிறாங்க. கேரளாவுல காசர்கோட்டில் நடந்த ஒரு டெமோ, அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஓட்டு போட்டால் இன்னொரு ஓட்டு கூடுதலாக பாஜகவுக்கு விழுகிறது என்ற ஒரு சந்தேகத்தை எழுப்பி இன்றைக்கு நாடு முழுவதும் அது பரபரப்பா இருக்கு. அப்ப தேர்தல் ஆணையம் என்ன பதில் சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல இது 2019 உள்ள ஒரு ஆப், அந்த ஆப்ல ஒரு தவறு இருந்துச்சு, அதனாலதான் ஒரு ஓட்டு பாஜகவுக்கு விழுந்தா இன்னொன்னு கூடுதலாக விழுகிறதுன்னு. இப்ப நமக்கு சந்தேகம் வருது, 2019 தானே தேர்தல் நடந்து மீண்டும் மோடி வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார், அப்ப என்ன ஆச்சு? ஒருவேளை அதில் முறைகேடு நடைபெற்றதோ இந்த சந்தேகம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்ப தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இந்த இவிஎம் மிஷினை பற்றிய சந்தேகங்கள்லாம் எழுப்பப்படும் பொழுது அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, யார் வேணுமானாலும் வந்து எங்க ஆபீஸ்ல வந்து அந்த மிஷினை செக் பண்ணிக்கலாம், நாங்க எந்த விதமான பரிசோதனைக்கும் ஆட்படுத்துறதுக்கு வந்து அவங்கள அலோவ் பண்றோம், நீங்க இது வந்து மிஷின் சரியில்லைன்னா நீங்க வந்து சொல்லுங்கன்னா பல முறை சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமா என்னன்னா, இந்த வழக்கு நடந்துட்டு இருக்கும் பொழுது இந்த சம்பவம் நடக்குது. இந்த சம்பவம் என்னன்னா, ஒவ்வொரு மாநிலத்திலையும் தேர்தல் நடப்பதற்கு முன்னாடி வந்து மிஷின் போய் எல்லாம் செக் பண்ணி விட்டுருவாங்க. கடைசியா அந்த மாக் போல் ஒண்ணு பண்ணி அதை செக் பண்ணுவாங்க. இந்த மாக் போல் பண்ணும்பொழுது ரெண்டு விஷயம். ஒண்ணு, ஒரு முறை அழுத்தும் போது ரெண்டு ஓட்டா பதிவாகிறது ஆயிருக்கு, அந்த விவிபேட்ல வர ஸ்லிப்பும் ரெண்டு ஸ்லிப்பு வந்திருக்கு. இப்போ அப்ப நாம எழுப்புற சந்தேகம், அந்த மாதிரி மிஷின்ல வந்து கோளாறு இருக்கு, இல்ல வந்து இதை வந்து டேம்பர் பண்ண முடியும். ரொம்ப சிம்பிள், டெக்னாலஜினாலே அதை டேம்பர் பண்ணலான்றது. அதை வந்து என்ஷூர் பண்ண வேண்டியது, அது உறுதி நமக்கு வந்து அதை வந்து கரெக்டா பண்ண வேண்டியதுதான் வந்து அரசினுடைய தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை. பண்ணலன்றது நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். இப்போ இவங்க வந்து இந்த மிஷின்ல வந்து தவறு இருக்கு, இதுல வந்து என்ன வேணா பண்ணலான்றது வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப இந்த தேர்தலுக்கு முன்னாடியே தொடர்ச்சியா இந்தியா கூட்டணி சார்ந்த கட்சிகளும் இன்னும் பிற சமூக நல ஆர்வலர்களும் ஒரு விஷயத்த சொல்லிட்டே வந்தோம். தேர்தல் ஆணையர்கள் நியமனத்துல வந்து உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலை மீறி பிரதமர் நியமிக்கிற ஒரு ஆள்னு வந்து கொண்டு வராரு, இது ரொம்ப தவறு, இது தேர்தல் ஆணையத்தை வந்து பிஜேபி வந்து கையில் எடுக்கிறதுக்கான முயற்சின்னு சொன்னோம். ஒண்ணு. கரெக்டா எலெக்ஷனுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி ஏற்கனவே ஒரு 3 ஆணையர்கள்ல ஒருத்தர் வந்து ரிட்டையர் ஆகி போயிட்டாரு. திடீர்னு ஒரு ஆணையர் வந்து இருந்த 2 ஆணையர்ல தலைமை ஆணையர் தவிர இருந்த இன்னொரு ஆணையர் ரிட்டையர் ஆகுறாரு, இது ரிசைன் பண்றாரு. எதுக்கு ரிசைன் பண்ணாரு தெரியல. இத்தனைக்கு அவர் வந்து வாலண்டியரா இவங்க தான் வந்து பணியில இருந்து அவர் விஆர்எஸ் கொடுத்த அடுத்த நாளே நியமிச்ச ஒரு தேர்தல் ஆணையர். அப்ப எல்லாருமே சொன்னோம், அப்ப 2 தேர்தல் ஆணையரை நியமிக்கிற அந்த அதிகாரம் இயல்பாவே வந்து பிஜேபிக்கு வந்துடுச்சு. அவங்க வந்து 2 பேரும் நியமிக்கிறாங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, 2019 நீங்க அழகா குறிப்பிட்டீங்க, 2019 இந்த மிஷின் இந்த ஆப் பிரச்சனைன்னு இன்னைக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி எவ்வளவு மிஷின்ல இது இருந்து நமக்கு தெரியல.
எந்தெந்த இடத்துல அந்த மிஷின்லாம் பயன்படுத்துதுன்னு நமக்கு தெரியல. ஆனா நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா, 2019 அன்னைக்கு லவாசான இருந்த தேர்தல் ஆணையர், இந்திய அரசியல் வரலாற்றுல 3 முறை தான் தேர்தல் ஆணையர்கள் ரிசைன் பண்ணிருக்காங்க. தேர்தல் ஆணையர் வந்து அரசு ஒரு நிமிஷம் நியமிச்சுட்டாங்கன்னா எடுக்க முடியாது. அவங்கள வந்து பார்லிமெண்ட்ல இம்பீச்மெண்ட் கொண்டு வந்தா எடுக்க முடியும். ஸோ அவங்களுக்கு வந்து அப்படி ஒரு இருக்கு, இம்யூனிட்டி இருக்கு. 3 முறையில முத முறை 73ல ஒருத்தர் வந்து அவர் வந்து இன்டர்நேஷனல் கோர்ட்டுக்கு வந்து நீதிபதியா நியமனம் அமைக்கப்பட்டாரு, அதனால போனாரு. அதற்கு அப்புறம் ரிசைன் பண்ண 2 பேருமே பிஜேபி காலத்துல தான் ரிசைன் பண்ணிருக்காங்க. அதுல லவாசா ஒருத்தர். லவாசா 2019 தேர்தலுக்கு முன்னாடி ஒரு டிசென்ட் நோட், ஒரு அதிருப்தி பதிவை வந்து செய்யறாரு. அந்த அதிருப்தி பதிவுல மிக தெளிவாக இந்த தேர்தலில் பல்வேறு முறைகேடுகளில் மோடியும் அமித்ஷாவும் ஈடுபட்டிருக்கிறார்கள்னு ஒரு டிசென்ட் நோட் வைக்கிறாரு. அந்த டிசென்ட் நோட் உண்மையான கண்டென்ட் நமக்கு தெரியல. அவர் அதிருப்தி நோட்டு வச்சாருன்றதுதான் நமக்கு தெரியுது. அதுல என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்கு, இது போன்ற பிரச்சனைகள்லாம் அதுல சொல்லப்பட்டிருக்காருலாம் நமக்கு தெரியாது. ஆனா அது சொன்ன அடுத்த நாளே அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கெல்லாம் வந்து ரெய்டு விட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. அப்புறம் அவருக்கு என்ன நெருக்கடியோ தெரியல, அவர் திடீர்னு என்ன பண்ணாரு, எல்லாத்தையும் அப்படியே போட்டாங்க. அவர் வந்து ஏடிபி தலைவரா போட்டாங்க, ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்குக்கு. இப்ப நாம இதை இணைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு தேர்தல் ஆணையராக இருந்தவர் ஒரு டிசன்ட் நோட்டை எழுதியிருக்காரு ஒண்ணு. இன்னைக்கு அதே 2019 இந்த இயந்திரங்கள்ல கோளாறு இருக்குது. ஒரு இயந்திரம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், கண்டுபிடிச்சதுனால இது வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இப்ப இந்த இயந்திரமே நமக்கு இந்த மாதிரியான ஒரு நமக்கு அது மாதிரியான வாய்ப்பு இல்லாம போயிருந்தா நமக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்ததே நமக்கு தெரியாது. ஆக இவங்க வந்து 2019லயே வந்து தேர்தல் முறைகேடுகளில் ஈடுபட்டிருக்கார்கள் என்பதும், அதை தொடர்ந்து அதே நிலையில வந்து தேர்தல்களை சந்திக்க வேண்டும் என்கின்ற நிலையில தான் இவங்க வந்து தேர்தல் ஆணையர்களை வந்து நியமிக்கிற அதிகாரத்தை கையில வச்சிருக்காங்கன்றதும், இன்றைக்கு அதே நிலையில தான் ஒரு தேர்தல் ஆணையரை அனுப்பிட்டு 2 தேர்தல் ஆணையர் 3 பேர்ல 2 பேரை வந்து இப்ப இவங்களாவே சுயமாகவே நியமிக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறாங்கன்னு தெரியுது. ஒட்டுமொத்தமா தேர்தல் ப்ராசஸையே வந்து டேம்பர் பண்ற நிலையில வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து அதுல வந்து ரொம்ப கை தேர்ந்த நிலையில இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
சரி, இப்போ இதுல நீங்க ஒரு முறைகேடு செய்ய வேண்டும் என்றால் ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து இதுல சம்பந்தப்பட்டிருக்கணும். எப்படியாவது இந்த விஷயம் வந்து ஆதாரத்துடன் வெளியில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இதுவரை அப்படி ஆதாரத்துடன் எதுவும் வெளியில வரலையே. இப்படி டெமோ நிகழ்வின் போதுதான் நமக்கு தெரிந்திருக்கிறதே தவிர மற்றபடி இதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது என்பது இன்னும் ஆதாரங்களோடு நிரூபிக்க முடியாத ஒரு நிலை இருக்கிறதே. அது ஒரு பின்னடைவுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லை இதை மிகவும் ரகசியமாக வைத்து அவர்கள் பாதுகாக்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்வதா? எப்படி எடுத்துக்கிறது?
இப்ப இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இன்றைக்கு விசாரணையில வந்து வெளிப்பட்டிருக்கிறது. அவங்க நீதிபதிகளே என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து பப்ளிக் டொமைன்ல கொடுத்திருக்க இன்ஃபர்மேஷனுக்கும் பப்ளிக் டொமைன்ல இவிஎம் பற்றி விவிபிஏடி பற்றி சொல்லியிருக்கிறதுக்கும் நீங்க இங்க வந்து சொல்ற பல விஷயங்களும் மாறுபட்டு இருக்குன்னு நான் சொல்லல, மாண்புமிகு நீதி அரசர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப என்னன்னா, இந்த மிஷினை பற்றிய பல உண்மைகளை வந்து இவங்க வந்து மறைச்சுதான் வந்து இந்த தேர்தலை நடத்துறாங்கன்றதை நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிலையில இருக்கிறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பப்ளிக் டொமைன்ல இவங்க இப்படி இருக்கு அப்படி இருக்குன்றாங்க மிஷின், இங்க வந்து பார்த்தா அதுக்கு வந்து மாறுபட்ட நிலையில இருக்கிறதுன்றதை வந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது ஒண்ணு. இன்னொரு விஷயமும் வந்து இதுல இருக்கு. நீங்க வந்து இந்த தேர்தல் முறைகேடுகள் எப்ப வந்து இது வந்து நாம வந்து ஒரு தேர்தல் ப்ராசஸ்ல வந்து இப்ப உதாரணத்துக்கு ஒரு சட்டமன்ற தொகுதினா 300 பூத்து, ஒரு பார்லிமெண்ட்னா ஒரு 1500 பூத்து, இப்படி ஒரு கணக்கு இருக்கு. இந்த 300 பூத்துனா 300 பூத்துல இருக்க மிஷின் டேம்பர் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஒரு ரிசல்ட்டை வந்து மாத்துறதுக்கு 300 பூத்துல இருக்கக்கூடிய 300 மிஷின்ல கை வைக்கணும்னு அவசியமே கிடையாது. குறைஞ்சது ரொம்ப நெட்டு நெக் போட்டியா இருக்கிற இடத்துல ஒரு 5 போட்டியில கை வச்சா போதும். கொஞ்சம் கூடுதலா இருக்கக்கூடிய இடத்துல ஒரு 10 போட்டியில கை வச்சா போதும். ஆனா எப்ப இந்த முடிவு வந்து அவங்களால டேம்பர் பண்றது வந்து ஓவர் கம் பண்ண முடியும், நம்ம வந்து ஓவர் கம் பண்ண முடியும்னா ஓவர்வெல்மிங் பப்ளிக் ரெஸ்பான்ஸ் இருக்கு, அந்த வாக்கு வித்தியாசம் மிகப்பெரிய அளவுல இருக்குன்னும் பொழுது இந்த டேம்பரிங் வந்து ஒன்றும் பிரச்சனை பண்ணாது. அதனாலதான் பல நேரங்கள்ல நெக் டு நெக் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல எல்லாம் பிஜேபிக்கு ஃபேவரான ரிசல்ட்ஸ் வருது. நீங்க வந்து ஓவர்வெல்மிங்கா வந்து மக்கள் ஓட்டு போடும்போது அது வந்து அடிபட்டு போகுது. இதையே நம்ம ஏன்னா இவங்க எல்லாமே கேட்பாங்க, நீங்க வந்து மிஷினை வந்து குறை சொல்றீங்க, இப்ப என்னைய கூட சொல்லலாம், நீங்க மிஷின் எல்லாம் குறை சொல்றீங்க, நீங்க எப்படி வந்து அப்புறம் சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சீங்கன்னா. இதுல ஒண்ணு இந்த டேம்பரிங்கோட சிஸ்டம், இன்னொன்னு டேம்பர் பண்ணாம இருக்கிறதுக்கான சில வழிமுறைகளை வந்து தேர்தல் ஆணையம் வந்து அதுக்கும் நமக்கு வந்து விதிமுறைகள் வந்து கொடுத்திருக்காங்க. ஆனா அதை எவ்வளவு பேர் கடைபிடிக்கிறாங்க, எவ்வளவு பேர் அதை வந்து பின்பற்ற முடியும்ன்றது தெரியல. இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேர்தல் பற்றிய விழிப்புணர்வு, தேர்தல் இவிஎம் பற்றிய விழிப்புணர்வுலாம் நமக்கு இருக்கு. இங்கெல்லாம் நம்ம ஏஜென்ட்டுங்க, நம்ம கட்சியை சார்ந்த ஏஜென்ட் எல்லாம் வந்து காலையில போய் முன்னாடியே மிஷின் வந்தப்போ செக் பண்றாங்க, காலையில போய் மார்க் போல் பண்றாங்க. இதெல்லாம் வட மாநிலங்கள்ல இல்லை என்பதாகத்தான் நம்மால் வந்து உணர முடிகிறது. அதனாலதான் இந்த டேம்பரிங் பண்ணா கூட வந்து நமக்கு வந்து பெரிய அளவில் நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேர் இன்வால்வ் ஆகினா தானே இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம சொல்றோம். நிறைய பேர்லாம் இன்வால்வ் ஆக வேண்டியதில்லை. ஒரு பூத்துல வந்து ஒரு 10 மிஷின் நம்ம கரெக்ட் பண்ணோம்னா குறைஞ்சது ஒரு ஒரு அந்த அந்த லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு ஆபீசர், மேல இருக்கக்கூடிய ஒரு சுப்பீரியர் ஆபீசர் இருந்தா போதும். இன்னொரு விஷயமா எனக்கு வெளிப்பட்டிருக்கு,
சரி சரி, நான் நேரடியா கேள்வி கேட்கிறேன். நீங்க வந்து ஒரு பொறியாளர், உங்களுக்கு தொழில்நுட்பம் தெரியும். சாப்ட்வேர்ல ஒரே ஒரு மாற்றம் செய்யறது மூலமா முறைகேடு செய்ய முடியும் அப்படிங்கறத நீங்க வந்து ஏத்துக்கிறீங்களா? அப்ப அதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நான் ஏத்துக்கிறேன்ல, நான் பொறியாளர் தான், நான் மென்பொருள் பொறியாளர் இல்ல. ஆனா வந்து மென்பொருள்ல வந்து மிகப்பெரிய அறிவு சார்ந்த ஒருத்தர் மாதவ மேனன் நினைக்கிறேன். அவர் வந்து சமீபத்துல வந்து கரண் தபாருக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அவர் அமெரிக்கால இருக்கக்கூடிய பல உயரிய மென்பொருள் நிறுவனங்களுக்கு வந்து தலைவராக இருந்தவர். அவர் ரொம்ப விளக்கமாவே விரிவாவே கொடுத்திருக்காரு. இது வந்து டேம்பர் பண்ண முடியுமானா டேம்பர் பண்ண முடியும். ஒரு ப்ரோக்ராம், ஒரு சாஃப்ட்வேர் மட்டும் மாத்தினாலே நீங்க வந்து பதிவு செய்யும் பொழுது உங்க கண்ணுக்கு தெரியறது, நீங்க எந்த சின்னத்துக்கு ஓட்டு போட்டீங்களோ அந்த ஓட்டு வரும். நீங்க பேப்பர், நீங்க வர்ற பேப்பரும் அதே பேப்பர் வரும். இப்ப நான் பானை சின்னத்துக்கு ஓட்டு போடுறேன்னா பானை சின்ன பேப்பர் தான் வரும். ஆனா ஓட்டு போய் பதிவாகும் பொழுது அது வேறொரு சின்னத்துக்கு பதிவாகிறதுக்கு அதுல ஒரு சாஃப்ட்வேர் பண்ணா போதும் அப்படின்னு நான் சொல்லல. சாஃப்ட்வேர்ல மிகப்பெரிய அறிவுபடுத்துறது. அவர் சொன்னது யாரும் வந்து இன்னும் மறுக்கல, ஒண்ணுமே பண்ணல. அப்ப இது வந்து இதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதும் தெரியுது. இன்னொரு விஷயம், தொடர்ந்து இவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இது வந்து ரிமோட்ல எல்லாம் இயக்க முடியாது, அப்படிலாம் பண்ண முடியாது, இப்படிலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சிஸ்டம் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, ஒரு மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் ஒண்ணு வந்து சொல்றாங்க அவங்க. UADM அலர்ட்ஸ்ன்னு சொல்றாங்க. அன்ஆத்தரைஸ்ட் அக்சஸ் டிடெக்ஷன் மாடியூல் அப்படின்னு ஒண்ணு பத்தி பேசியிருக்காங்க. இதை பத்தி இது வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் பேசவே இல்லை. இது என்னன்னா, வேற ஏதாவது ஒரு டிவைஸ்ல இருந்து இந்த மிஷினை வந்து அக்சஸ் பண்ண நினைச்சாங்கன்னா இந்த மிஷின் வந்து திருப்பி ஃபேக்டரி மோடுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பப்ளிக் டொமைன்ல இது இருக்கிற மாதிரி தெரியல. அப்ப இந்த வழக்கு வந்து இந்த வழக்கினுடைய
இது இல்ல, இன்றைக்குதான் புதுசா இருக்குது.
இது வந்து பாருங்க, இதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, அது வந்து இண்டிவிஜுவல் சிஸ்டம், அதை இது பண்ண முடியாது, அது பண்ண முடியாது அப்படின்லாம் சொல்றாங்க. இப்ப நீங்க அந்த நம்ம ஒரு மாதவன் அவர்கள் கொடுத்த இன்டர்வியூல ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. நீங்க இந்த ரெண்டு unit, control unit, ballot unit, any control unit can be connected to any ballot unit. இது ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு பேர் பண்ணப்பட்ட இயந்திரங்கள் இல்ல. நீங்க வந்து இவங்க சீல் வச்சு எடுத்துட்டு போறது வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா, கண்ட்ரோல் யூனிட்டை வந்து சீல் வச்சு எடுத்துட்டு போறாங்க. பேலட் யூனிட்ல நம்ம ஓட்டு போடுறோம், கண்ட்ரோல் யூனிட்ல பதிவாகுது. இந்த பதிவான கண்ட்ரோல் யூனிட்ல நீங்க கொண்டு போகும்போதே இன்னொரு பேலட், ஏதாவது ஒரே ஒரு பேலட் யூனிட் கையில வச்சுட்டு ஒரு வண்டியில 100 கண்ட்ரோல் யூனிட் இருக்குன்னா 100லயே சொருகி நீங்க வந்து ஓட்டு போட முடியும். இதெல்லாம் இன்றைக்கு வந்து நிரூபிக்கப்படுறது. இந்த வழக்கு எந்த திசையில போகுது, என்ன போகுதுன்றதுலாம் தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், இந்த இவிஎம்ல வந்து நம்பகத்தன்மை என்பது முழுமையாக இல்லை. அது டேம்பர் பண்ணக்கூடியது. அதை இதை வந்து ஓவர் கம் பண்றதுக்கு வந்து ஒரு சிஸ்டம் வேணும். விவிபேட் கொண்டு வந்ததே வந்து இதுல இருக்கக்கூடிய சிஸ்டம் நிவர்த்தி பண்றதுக்கு நாங்க. ஆனா இன்னைக்கு விவிபேட்டே மறுபடியும் ஒரு பிரச்சனையா மாறி இருக்கு.
அதாவது இந்த விவிபேட் சொல்றீங்க இல்லையா, நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, நாம் எந்த வாக்கை எந்த சின்னத்திற்கு நேராக வந்து பட்டன் அழுத்துறோமோ அந்த சின்னம் தான் இங்க பிரிண்ட் ஆகி விழுவுதுன்னு. இதுல 2-3 கருத்து வேறுபாடுகள் இருக்கு. ஒண்ணு பாத்தீங்கன்னா 2 விழுவுது, இல்லைன்னா வேற சின்னம் கூட இதுல பிரிண்ட் ஆக வாய்ப்பு இருக்கு, இல்ல இதற்கும் இந்த விவிபேட்ல இருக்கக்கூடிய அந்த ஒப்புகை சீட்டுக்கும் பதிவாகக்கூடிய வாக்குகளுக்குமே எண்ணிக்கையில் வித்தியாசம் இருக்குன்னு பல சந்தேகங்கள் நமக்கு இருக்கு. இதற்கான தீர்வாக அந்த விவிபேட்ல வரக்கூடிய ஸ்லிப்பை வந்து எண்றதுன்னு சொல்றாங்க. அதற்கு ஏன் வந்து தேர்தல் ஆணையம் ஒத்துக்கலன்னு நீங்க நினைக்கிறீங்க? அது வந்து நேரம் அதிகமா எடுக்கும்னு நினைக்கிறாங்களா? உங்களுடைய பார்வை என்ன?
இப்போ விவிபேட்ல வந்து சிம்பிள் வந்து கரெக்டா தான் விழும். அங்கதான் இருக்கு விஷயம் சூட்சமம். நம்ம பாக்குற சிம்பிள் நம்ம போடுற கட்சிக்கு அந்த சிம்பிள் வந்து கரெக்டா தான் பேப்பர்ல வந்து விழும். ஆனா இந்த நம்பர் போல பாருங்க, ரொம்ப சிம்பிள்ங்க. முதல்ல ரெண்டு பொட்டி வச்சாங்க. நீங்க ஓட்டு போடுற பொட்டி ஒண்ணு, ஓட்டை பதிவு பண்ற பொட்டி ஒண்ணு. ஓட்டு போடுறீங்க இந்த பொட்டியில, பதிவு இன்னொரு பொட்டியில ஆகுது. ஆனா எண்ணும் போது நீங்க வந்து ஒரு வாக்கு பெட்டி இருக்கும் போது நீங்க ஓட்டை எதுல போடுறீங்களோ அதுதானே எண்றாங்க. நீங்க நான் பதிவு பண்ற ஓட்டு போடுற இந்த மிஷின்ல இதுலயே பதிவு பண்றதுக்கான வாய்ப்பு இல்லைன்றான். அப்ப இதுல பதிவு பண்ணாம இதுல பதிவு பண்றாங்க இன்னொரு மிஷின்ல. இந்த மிஷின்ல தான் எண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப நாம என்ன சொன்ன, நாங்க இந்த ஓட்டு இதுல போட்டோம், இந்த ஓட்டு இதுல போச்சுன்னு எனக்கு எப்படி தெரியும், டிரான்ஸ்பர் ஆக்ஷன் எப்படி தெரியும், நம்ம ஒரு கேள்வி முன்வைக்கிறோம் கோர்ட்ல. அப்பதான் இவங்க என்ன பண்றாங்க, சரி சரி நாங்க அதுக்கான ஒரு தீர்வு தரோம்னு சொல்லி இன்னொரு பொட்டியை கொடுக்குறாங்க. அந்த பொட்டியை என்ன பண்றாங்க, விவி பேட்ன்றாங்க. அது வந்து ரெண்டுத்துக்கும் நடுவுல வைக்கிறாங்க. இப்ப என்ன சொல்றாங்க, நீங்க ஓட்டு போட்டீங்க, உங்க நீங்க போட்ட கட்சிக்கு தான் அந்த ஓட்டு போச்சான்னு தெரியலன்னு சொன்னீங்களா, ஆமா இதோ இங்க போடுறீங்க நீங்க ஓட்டு, இங்க பாருங்க நீங்க போட்ட சின்னம் வருதுன்னு ஒரு பொட்டியை காமிச்சாங்க.
ரைட்டு. சின்ன வர பொட்டியை பார்த்துட்டேன். சரி, இப்ப எதை என்ன போறீங்க? நான் ஓட்டு போட்ட பொட்டியும் என்ன போறது கிடையாது, நான் பார்த்த சின்னத்தையும் என்ன போறது கிடையாது. மறுபடியும் எதை என்ன போறேன்னு சொல்றீங்க? இந்த ரெண்டு பொட்டியும் இல்லாம மூணாவது ஒரு பொட்டியை தான் என்ன போறீங்கன்றோம். நாங்க சொல்றது ரொம்ப சிம்பிள். இங்க ஓட்டு போடுற ஒரு சின்னத்துக்கு, ஆமா லைட் எரியுது அந்த சின்னத்துக்கு நேரா. நடுவுல இருக்க பொட்டியில வந்து நான் போட்ட சின்னம் வந்து உழுது, ரைட்டு. இப்ப நான் என்ன சொல்றேன், இந்த மூணாவது பொட்டி எதுக்கு? இந்த சின்ன உழுதுல இந்த பொட்டியில இந்த பேப்பரை எடுத்துட்டு என்னங்கன்னு தான் சொல்றேன் நான், வேற ஒண்ணுமே சொல்லல. இந்த பேப்பர் நான் கண்ணுல பாத்துட்டேன், ஒரு சீட்டு விழுது, நான் போட்ட சின்னத்துக்கு பானை சின்னத்துமோ இல்ல உதயசூரியன் சின்னமோ நான் போடுற சின்னத்துக்கு ஒரு ஓட்டு விழுது. இந்த ஓட்டு விழுந்து இல்ல, இந்த பேப்பர் எடுத்து என் கையில கொடுங்க, நான் இதை எடுத்துட்டு போய் போடுறேன். இதுல ரெண்டு விஷயம். இப்ப நீங்க வந்து சிஸ்டம் வந்து அதை வந்து வழக்கறிஞர் வந்து வாதாடும் போது கூட ஒண்ணு சொல்லிருக்காரு, நம்ம திருப்பி ரீட்ராக்ட் பண்ண வேணாம். நம்ம வந்து ரீட்ராக்ட் ஏன் பண்ணக்கூடாது? பல மேலை நாடுகள்ல இதை வச்சிருந்து ஒப்பு சரியில்லைன்னு சொல்லி ரீட்ராக்ட் பண்ணிட்டாங்க. இப்ப நாம கூட உங்க வழிக்கே வரோம். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, லைன்ல நின்று பேப்பரை மடிச்சு உள்ள போடுறதுக்கு லேட் ஆகும், நாங்க அந்த ப்ராசஸ் லேட் ஆகும். வேண்டாம், நீங்க இவிஎம்ஏ வச்சுக்கோங்க, இவிஎம்ல நாங்க அழுத்துறோம் ஓட்டை, உலர பேப்பரை அப்படியே எடுத்து அப்படியே ஒரு டப்பால போட்டோம், மடிக்கிற வேலை தான் கிடையாது, அப்படியே எடுத்து போட்டோம் டப்பால. அந்த டப்பாவை எண்ணிட்டு போங்க. எண்றதுக்கு என்ன ஆக போகுது? 2 நாள் ஆகட்டும், ஏன் 3 நாள் ஆகட்டும். நாங்க ஓட்டு போட்டதை 19ஆம் தேதி ஓட்டு போட போறோம், நீ ஜூன் 4ஆம் தேதி என்ன போற? 1.5 மாசம் கழிச்சு, 1.5 மாசம் கழிச்சு எண்ணும் போது நீ வந்து 4 நாள் எண்றதுக்கு எடுத்துக்க கூடாதா? என்ன உனக்கு கஷ்டம்? இதுதான் நம்முடைய கேள்வி. இப்ப ரொம்ப சிம்பிள். நான் எந்த பொட்டியில போட்டேனோ அந்த பொட்டியில எண்றது கிடையாது. நீ நான் எதுல நான் என் சின்னத்தை பாக்குறேனோ அதையும் எண்றது கிடையாது. அப்ப எதை தான் என்றேன்னா, நான் ஓட்டு போட்ட பொட்டியும் என்ன மாட்டேன், நான் பார்த்த சின்னத்தையும் என்ன மாட்டேன்ற, திடீர்னு தனியா இருக்கிற ஒரு பொட்டியை கண்ட்ரோல் யூனிட்னு சொல்லி அதுல என்ற. இது சாமானியனா இருக்கக்கூடிய ஒரு நிலையில இருந்து கேட்கிற கேள்வி. இது டெக்னிக்கலா கேட்டா இன்னைக்கு வந்து நம்ம சொல்ற மாதிரி சாஃப்ட்வேர் கரெக்ட் பண்ண முடியுது, அதனால அது வேண்டாம், கண்ட்ரோல் யூனிட்டுக்கு எதுக்கு போனோம், பேலட் யூனிட் இது விவிபேட்ல இருக்க சீட்டியே அப்படியே எண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். அவ்வளவுதான், சோ சிம்பிள்.
சரி, இப்ப இந்த விவி பேட் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த ஸ்லிப்பே கைக்கு வர மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ண முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வியும் இன்றைக்கு எழுகிறது. இப்ப சந்தேகம் என்று வந்து விட்டது. நீங்க ஆரம்பத்திலேயே சொன்னது மாதிரி தேர்தல் ஆணையர்கள் அவ்வளோ வந்து ஒரு அதிகாரம் மிக்க பதவியில் இருப்பவர்கள் வந்து நம்ம சாதாரணமா சொல்றதுன்னா துண்டை காணோம் துணியை காணோம் அப்படியே தெரித்து ஓடிய கணக்காக தான் அவங்க வந்து ஓடி இருக்கிறாங்க. அந்த இரண்டு பேருமே பாத்தீங்கன்னா சந்தேகத்திற்குரிய முறையில் வேலையை விட்டு போயிருக்கிறார்கள். அப்படியானால் அங்கு ஏதோ இருக்கிறது என்ற சந்தேகம் எல்லாருக்கும் வருது. இப்ப எதிர்கட்சிகள் ஏன் முன்கூட்டியே இதை வலுவா எழுப்பல? இன்னைக்கு இந்தியா கூட்டணி வந்து ஒரு மாற்று சக்தியா நிக்கிறீங்க, இதை ஏன் முன்கூட்டியே எழுப்பல? கடைசி நேரத்துல வந்து இந்த சந்தேகத்தை எழுப்பி இப்படி நீதிமன்றத்தில் வழக்கு வந்திருக்கிறது, அது ஒரு பின்னடைவா இல்லையா? நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இப்ப நிறைய விஷயங்களை காங்கிரஸ்க்கு என்ன ஒரு ஒரு பாட்டில் நெக் இல்ல வந்து அவங்களுக்கு ஒரு தடையா இருக்குன்னா, நிறைய அவங்க தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது இதெல்லாம் வந்து இப்படிலாம் பண்ணணும்னு நினைச்செல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணல.
ஆனா அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணதுல என்னென்னலாம் வந்து அநியாயம் பண்ண முடியுமோ அதை வந்து பிஜேபி பண்ணக்கூடிய நிலையில தான் இருக்கு. இப்ப அதனால அவங்க வந்து அதுல இருந்து ஒரு ஸ்டெப் பேக்வேர்டு எடுக்க வேண்டிய ஒரு நிலையில இருந்து இன்றைக்கு வந்து தாமதமா இருந்தாலும் இன்றைக்கு வந்து இந்தியா கூட்டணி உருவானதுக்கு பிறகுதான் இது வந்து இன்னும் வேகம் எடுத்தது. இந்தியா கூட்டணி கூட்டத்துல குறிப்பா வந்து விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் தான் இந்த கோரிக்கை முன்வைக்கிறார். விவிபேட் ஸ்லிப்பை வந்து எண்ணணும் அப்படின்ற கோரிக்கை வந்து முன்வைக்கிறாரு. இப்ப நீங்க ஸ்லிப்பை வந்து நம்ம கையில கொடுக்கறதுல ஒண்ணும் இல்ல, அதை கொடுத்து நான் வச்சிருந்து என்ன பண்ண போறேன்? அதுக்கு பதில் கொடுக்காம அந்த ஸ்லிப்பை என் கையில கொடுத்து நானே அங்க பொட்டியில போட்டுறேன்ற. நீங்க என் கையில கொடுத்தீங்கன்னா கூட திருப்பி அதை கிராஸ் வெரிஃபை. இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த விவிபேட் கொண்டு வரும்போதே சுப்ரீம் கோர்ட்ல கேட்டாங்க, ஒரு தொகுதியில எத்தனை சதவீதம் என்ன போறீங்கன்னு. 50% எண்ணுவீங்களான்னு கேக்குறாங்க. 50% விவிபேட்டை எண்ணி மிஷின்ல இருக்க நம்பரை டேலி பண்ணுவீங்களான்னு கேக்குறாங்க. இல்ல முடியாதுன்றாங்க. 25% முடியாது, 15% முடியாது. இன்னைக்கு வந்து ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு வந்து 5ஓ 2ஓ தான் என்றாங்க. எனக்கே சரியா தெரியல என்னங்க. ஆனா இதுல இன்னொரு கூத்து என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, கவுண்டிங் வந்து இந்த மிஷின்ல வச்சு எண்ணி எல்லாம் முடிச்சு ரிசல்ட் தெரிஞ்சிடும். தெரிஞ்ச பிறகு ஃபார்மாலிட்டிக்கு வந்து நீங்க வந்து விவிபேட்ல இருக்கிறத எண்ணுவாங்க. ஆக்சுவலா நடைமுறையில பாத்தீங்கன்னா என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, ரிசல்ட் முடிஞ்சு எல்லாரும் போயிடுவாங்க. ஃபார்மாலிட்டிக்கு இந்த அதிகாரிங்க விவிபேட் 2 விவிபேட் எடுப்பாங்க, அதுக்கு கரஸ்பாண்டிங் கண்ட்ரோல் யூனிட்டை வச்சுப்பாங்க பக்கத்துல, எண்ணினே இருப்பாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கட்டிடுவாங்க. இந்த இருக்க நம்பர் அப்படியே எழுதி டேலி பண்ணி கையெழுத்து போடுவாங்க.
ஓ,
இது அப்பட்டமான உண்மை. இப்ப சரியா தேர்தல் நடக்கிற இடத்துல அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்ப நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்ற மாதிரி வட மாநிலங்கள்ல என்ன வேணா பண்ணிட்டு போலான்ற மாதிரியான ஒரு சூழல். அதுவும் நீங்க வந்து ரிட்டர்னிங் ஆஃபீஸர் ஒன்ஸ் வந்து உங்களை டிக்ளேர் பண்ணிட்டாருன்னா நீங்க இப்ப நீங்களே பார்த்திருப்பீங்க, பல வழக்குகள், தேர்தல் வழக்குகள்லாம் 5 வருஷம் 5 வருஷம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்ச பிறகு கூட வந்து தேர்தல் வழக்கு இன்னும் முடியாம இருக்கு. அது என்னத்துக்கு தான் அந்த வழக்கு போடுறாங்கன்னு தெரியல, எதுக்குதான் அது வழக்கு. இதெல்லாம் வந்து நிறைய மாற்றம் கொண்டு வரணும். இப்போ இந்த இதுல கூட வந்து ஃபைன் கேட்டா 500 ரூபாய் ஃபைன்ன்றாங்க வேடிக்கையா. நீங்க தேர்தல் சட்டங்கள்ல மாறுதலும் வர வேண்டும் என்பதும் அந்த நேரத்துல வந்து ஒரு டிஸ்கஷனுக்கான ஒரு விஷயமா பார்க்கப்படுகிறது.
நிச்சயமா நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த வாக்குப்பதிவு எந்திரங்களில் வந்து முறைகேடு நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்ற சந்தேகம் தொடர்ந்து வந்து எழுப்பப்படுகிறது. நீதிமன்றம் அதற்கு சரியான ஒரு தீர்வை தருகிறதா என்று பார்க்கலாம். எதுவாக இருந்தாலும் இந்த தேர்தல் நேரத்தில் பரபரப்பாக இருப்பது பாத்தீங்கன்னா பல்வேறு சந்தேகங்களை எழுப்புகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நிகழ்ச்சியில் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.